இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை யோசுவா அதிகாரம் 1 வசனம் 5. நான் மோசையோடே இருந்தது போல உன்னோடும் இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். கர்த்தர் யோசுவாவை பார்த்து சொல்லுகிறாங்க, யோசுவாவே, நான் மோசே கூட எப்படி இருந்தேனோ அதே மாதிரி நான் உன் கூடயும் இருப்பேன். மோசே கூட இருந்து பலத்த கரத்தினால ஓங்கிய புயத்தினால என்னுடைய அற்புதங்கள் அடையாளங்களை செய்து நான் தான் தெய்வம் என்பதை மோசே கூட இருந்து எகிப்தியர் காணும்படியாக, இஸ்ரவேல் ஜனங்கள் காணும்படியாக எப்படி நான் மோசேயோடு கூட இருந்தேனோ அதே மாதிரி நான் உன் கூடயும் இருப்பேன் அப்படின்னு சொல்லி யோசுவாவுக்கு கர்த்தர் வார்த்தையை தருகிறாங்க. பிரியமானவர்களே, இப்ப மோசே இல்லை, மோசேக்கு பிற்பாடு இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி கொண்டு வரும்படியாக யோசுவாவை கர்த்தர் எழுப்புகிறார். பலவிதமான ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலை தான், அவர் பயந்திருப்பார். காரணம், இத்தனை நாட்கள் மோசே கூட இருந்தாரு, இப்ப மோசே இல்லை, இவ்வளவு திரளான ஜனங்களை மெயின்டைன் பண்ணி கொண்டு போகணும், எப்படி நடத்துவது அப்படின்னு அவர் திகைத்து போயிருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், யோசுவா, உனக்கு பயம் வேண்டாம், உனக்கு கலக்கம் வேண்டாம். காரணம், நான் மோசையோடு கூட இருந்தது போல உன் கூடவும் இருப்பேன், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் பேசுகிறாங்க. பிரியமானவர்களே, அதே மாதிரி எப்படி மோசையோடு கர்த்தர் இருந்தாரோ யோசுவாவோடு கூட இருந்தார். யோர்தானை கடக்க செய்தார். பல விதமான அற்புதங்கள் அடையாளங்கள் யோசுவா மூலமும் நடக்கிறது. கர்த்தர் யோசுவாவோடு கூட இருந்து பயங்கரமான காரியங்களை செய்தது நம்ம வேதத்துல பார்க்கிறோம். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. பிரியமானவர்களே, மோசையோடு இருந்தது போல உங்களோடும் கர்த்தர் இருக்கிறார். கர்த்தர் உங்களை நடத்துவார். அவர் உங்களை விட்டு விலக மாட்டார், உங்களை கைவிடவே மாட்டார். பயப்படாதிருங்க, கலங்காதிருங்க, கர்த்தர் கூட இருக்கிறார். உங்க வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நன்மைகளை ஆசீர்வாதங்களை கர்த்தர் தருவார். அவர் உங்களோடு கூட இருப்பார். நீங்கள் கர்த்தரோடு கூட இருந்தால் அவர் உங்களோடு கூட இருந்து ஆச்சரியமாக நடத்துவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. மோசையோடு இருந்தது போல நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன் என்று சொல்லி அப்பா, நீர் யோசுவாவுக்கு வார்த்தையை தந்தீரே அப்பா, இன்றைக்கு எங்களுக்கும் கர்த்தர் அந்த வார்த்தையை தந்திருக்கிறீர். நீர் எங்களை விட்டு விலகுவதில்லை, எங்களை விட்டு கைவிடுவதில்லை சுவாமி. தேவ பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிங்க. எந்த காரியத்துக்காக பயந்து கொண்டிருக்கிறார்களோ அந்த பயங்கள் இயேசுவின் நாமத்தினால மாறி போகட்டும். கர்த்தர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க. செய்கிற வேலைகள், வருமானங்கள், கையின் பிரயாசங்கள், தொழில்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். தேவனுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. கர்த்தருடைய ஊழியர்களுக்காக ஜெபிக்கிறோம். அவங்க குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும் ஏசப்பா. குழந்தைக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா, அற்புதத்தை செய்யுங்கப்பா, அதிசயத்தை செய்யுங்கப்பா, நன்மைகளை காண செய்யுங்கப்பா. உம்முடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. கடன் பாரங்கள், நெருக்கங்கள் மாறட்டும். குடும்பங்களை சமாதானம், சந்தோஷம் உண்டாகட்டும். கர்த்தர் மேன்மைப்படுத்துவீராக, கனப்படுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். என் ஆண்டவர் அற்புத சுகத்தை தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, ஏசப்பா உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் உங்க கூட இருக்கிறார், அவர் நடத்துவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.